பாருங்கள், இந்த சூறால பதிமூணாவது வசனத்தை வாசிப்பார்களே, ஒரு வித்தியாசமான ஒரு வசனம் அது. பதிமூணாவது வசனத்தை வாசிப்பார்கள். யா ஐயுஹன் நாஸ், அப்படிதான், யா ஐயுஹன் நாஸ், எல்லாமே யா ஐயுஹல்லதீன ஆமனு தான் இந்த சூரா முழுக்க, அப்படிதான். இருக்கிற அவ்வளவு ஆயத்திலும் என்ன இருக்குன்னு பாருங்க, யா ஐயுஹல்லதீன ஆமனு எல்லாமே ஃபர்ஸ்ட்ல தொடங்கி கடைசி வரை யா ஐயுஹல்லதீன ஆமனு, யா ஐயுஹல்லதீன ஆமனு, யா ஐயுஹல்லதீன ஆமனு தான் தொடர்ந்து போயிடும். இன்னைக்கு வந்து மனிதர்கள் என்று விழிச்சு ஈமான் கொண்டவர்கள் என்று விழிக்கல, யா ஐயுஹன்னாஸ் என்று விழிச்சு. அப்ப ஒரு வித்தியாசமான ஆயத்து, அப்படித்தானே? அதாவது இன்னொரு மாதிரி சொன்னால் பொருத்தமற்றவற்றில் கீறிடுக என்று தந்தால் இந்த இந்த ஆயத்துக்களை கீறிடலாம். இந்த எல்லாமே யா ஐயுஹல்லதீன ஆமனு, இது மட்டும் யா ஐயுஹன்னாஸ், பொருத்தம் இல்லை மாதிரி. ஆனா பொருத்தம் இல்லாம இல்லை. அந்த ஆயத்தை கொஞ்சம் பாருங்க. அந்த ஆயத்துல என்ன சொல்லப்படுறது நாங்க பார்த்தால், யா ஐயுஹன்னாஸ் மனிதர்களே என்று வரும். முழுக்க யா ஐயுஹல்லதீன ஆமனுன்னு சொல்லி வைத்து இந்த பதிமூணாவது ஆயத்துக்கு வந்து மட்டும் யா ஐயுஹன்னாஸ், சரியா? அதே ரெண்டு பார்த்தா என்ன அங்க பின்னால சொல்லிக்கிறேன் என்னன்னு பார்த்தா, அதுல சேர்த்து சொல்லிக்கிறேன்னு பார்த்தால் உங்களுக்குள்ளால ஏற்றத்தாழ்வு இல்லை, உங்களுக்குள்ளால ஏற்றத்தாழ்வு இல்லை. நீங்க எந்த இனத்தை எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இனமாகவும் கோத்திரமாகவும் பிரித்து இருப்பது, பிரிந்து நீங்க வாழ்வதற்கு காரணம் உறவு கொண்டு வாழ. ஒரு ஆள் ஒரு ஆள் அறிந்து கொண்டு வாழ்றா என்னத்தை உறவு கொண்டு வாழ்வது. நீ நான் இப்படித்தான், நீங்க இவன் சொல்லி என்னத்தையும் பேசிக்கொள்ற, அப்படி உறவு கொண்டு வாழ்வது நாகரீகங்களின் மோதல் அல்ல, உறவாடு. மேற்கொள்ள சொல்ற நாகரீகம் மோதல் அப்படித்தானே? நான் மோதல் அல்ல, உறவாடு. நீங்க சமூகங்களாக, கிளைகளாக, கோத்திரங்களாக, நாகரீகங்களாக சொல்லுங்களேன், பிரிஞ்சிருக்கிறது உறவாடுவதற்கே தவிர மோதுவதற்கல்ல. சொல்றேன். திரும்ப அப்படி நீங்க பிரிஞ்சிருக்கிறது உயர்த்தி தாழ்த்தி காட்டுவதற்கல்ல. ஆங்கிலேயர் தான் வெள்ளை, வெள்ளை இனம் உயர்ந்த இனம், இதான் அவங்களோட தியரி. வெள்ளை இனம் உயர்ந்த இனம். அல்லது ஹிட்லர் ஆரிய இனம் உலகத்தில் ஆக உயர்ந்த இனம். இப்படி சொல்லுங்கிற ஒவ்வொரு சமூகத்தை யூத இனம் ஷாபுல்லாஹில் முக்தார், அல்லாஹ்வுடைய தெரிவு செய்யப்பட்ட சமூகம். இப்படி சொல்லுவோமே, இப்படி சொல்லி கொண்டாதீங்கோ. யாருமே எப்படி சொல்ல, முஸ்லீம்களே உங்களே யாயுவான் யாருக்கும் எங்களை விட்டுருக்கோம், எங்களையும் சேர்த்த நாங்க மனிதர்கள் ஒரு குரூப் தான். இப்ப யா அய்யுஹன்னாஸ் முஸ்லீம்களே இருந்தால் மனிதர்களே இருந்தால் போதும், எல்லாருக்கும் சேர்த்து அல்லாஹ் சொன்னான், முஸ்லீம்களே மனிதர்களே நீங்க இதுகளை வைத்து ஒரு உயர்வு தாழ்வு கற்பிக்காதீர்கள், கற்பிக்காதீங்கோ. எதை வச்சு உயர்வு தாழ்வு கற்பிக்கணும்? இந்த அக்கிரமக்கும், இந்த அக்கிரமக்கும் உங்கள் உயர்ந்தவர் அத்கா, தக்குவா உள்ளவர். தக்குவாவை வச்சு இங்க பிரிக்கவும் மேல அவங்க இருக்கேப்பா எதை பார்க்க நான் தக்குவா கூட வந்து இவரை பார்த்து சொல்ல, அவர் தக்குவா கூட என்ன பார்த்து சொல்லுவோம்? தக்குவா தக்குவாவை பிரிக்கிற ஒரு நாள் எல்லாரும் சமந்தான். உண்மை நல்லா சொல்ல வாரம் என்றால் உலகத்தில் எல்லோருமே சமந்தான். அல்லாஹ் மட்டும்தான் பிரிச்சு பார்க்க, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் மேலும் உயர்ந்தவர் தான் பிரிச்சு பார்க்க. இந்த தக்குவா ஒரு நாள் மனுஷனால உள்ளத்துல இவ்வளவுதான் இருக்குது, ஒரு கூடி குறை இருக்குன்னு சொல்லி பார்க்க. எனவே மனிதர்களே என்று விழிச்சு அல்லாஹ் இங்கு சொல்ல வந்தது முஸ்லிம்களை சேர்த்து சொல்ல வந்த மனிதர்கள் உயர்ந்தவர்கள் தக்குவா உள்ளவர்கள் தான் என்று இந்த ஆயத்துக்குள்ளால சொல்ல. ஏன் இப்படி சொன்ன நான் கொஞ்சம் பா இந்த ஈமான் கொண்டவர்களை சொல்ல வந்தது தானே, சொல்ல வந்து ஏன் மனிதர்கள் என்று சொன்ன? ஏனென்றால் அது எங்களே சொன்னது அருமை. அடுத்த மனிதர்களோடு எவ்வாறு உறவாட ஒன்று எங்களுக்கு அப்படின்னா பாருங்க, அவர் சம்பவம் சொல்ற அடிப்படை கொள்ளலாம். சில நேரங்கள்ல நல்ல சொற்பிரயோகங்கள் பிழையாக பயன்படுத்தப்படுவதும், அப்படின்னா நல்ல சொற்பிரயோகங்கள் பிழையாக பயன்படுத்தப்படுவது எப்படி இவர்களே? இப்ப நாங்க சொல்லுவோம் முஸ்லீம் ஒரு நல்ல ஒரு சொற்பிரயோகம், அப்படிதான் நல்ல ஒரு சொற்பிரயோகம். இது ஒரு இனத்து பாவிச்சுட்டால் மோசமான சொற்பிரயோகமா போயிடும். இது ஒரு இனமா? இனம் யாருக்கு முஸ்லீமா இருந்தானே, யாருக்கு முஸ்லீமா? ஆனா ஒருத்தருக்கு சிங்களவன் ஆகல, அப்படின்னா சிங்கள இனம் ஆகல, இந்த இனத்துக்குள்ளால பிறந்தா தான் ஆகல. ஆனா முஸ்லீமா இருந்தா எல்லாருக்கும் எல்லாருக்கும் முஸ்லீமா இருக்கும். ஏன்னா அது ஒரு கொள்கையிட பேர், அது ஒரு குறிப்பிட்ட இனத்தில பேர் இல்லை. ஆனா இதை இனமாகி கொள்ளையுமா ஆகிக்கொள்றாங்க தானே. பாருங்க, இப்ப நாங்க இனம் மாட்டோம் போறதுக்கு இதை விட்டுட்டு சோனகர்னு சொல்லி போட்டோம், சோன இனம்னு சொல்லி போட்டோம். எங்களுக்கு இது போகலாம். அப்ப சோனக இனமாயிட்டு போறாங்க போறதா என்ன தெரியல, அல்லாஹ் எங்களோட பெரியார்கள் தான் செஞ்சுட்டாங்க, இதை விட்டு போட்டு நாங்க சோனக இனம் முஸ்லீம் கொள்கவானம் சோனக இனம் உண்டாக்கி நாங்க போய் இதை விட்டு போ. ஏன்னா எங்களுக்கு இது போதா, முஸ்லீமா இருந்து போதா அப்படியா? அப்படி போனா நீ சோனக இனம் ஆயின அத்தனை நல்ல மாதிரி சோனக இனம் கிலோன் மூரன்னு சொல்லி சோனக இனமா அப்படின்னு முஸ்லீம் என்ற சொற்பிரயோகத்தை இன ரீதியா பாதிச்சு விட்டுறலாம். எங்களை அப்படித்தான் சிங்களாக்கள் பார்க்கிறோம். இல்லை நாங்க எங்களை சிங்களாக்களும் தமிழாக்களும் பார்க்கிறோம். இதுவும் ஒரு இனம் தான், கொள்கை ரீதியா எங்களை பார்க்கிறோம். நாங்க சண்டை பிடிக்கிற ஸ்டைல் அப்படித்தானே. ஆனா நான் கொள்கை சண்டைகள் டீக்க பெரும்பாலும் இல்லை, கொள்கை சண்டை எங்களுக்கு இல்லை. பெரும்பாலும் எங்களுக்கு டீக்க என்னன்னா உரிமை சண்டை, உரிமைகளுக்காக போராட்டம். எனவே என்ன நடக்குன்ற அவங்களை இனமாக பார்க்கலாம். இதுக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணத்துக்கு பாருங்க. பனுல் முஸ்தலக் யுத்தத்துல வச்சு பருல் முஸ்தலக் யுத்தத்தில் வச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த யுத்தம் யுத்தம் உண்மையில நடக்கல, திரும்பி வந்தார். மாறு நேரத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல தங்கினார். தங்குற நேரம் இந்த ரெண்டு அடிமைகள், ஒன்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அடிமை, இன்னொருவர் இன்னொரு சஹாபியில, அது எனக்கு ஞாபகம் இல்லை சரியா, ஒரு அன்சாரி சஹாபியில அடிமை. யார் அந்த அன்சாரி எனக்கு ஞாபகம் இல்லை, அடிமை. ரெண்டு பேரும் ஒரு கிணற்று கையில இருந்த ஒரு கிணற்றுக்கு தண்ணி எடுக்க போனார். தண்ணி எடுக்கிற வகையில ரெண்டு பேருக்கும் சண்டை வந்தது. கொஞ்சம் சண்டை வந்தால் இந்த உமர் சஹாபி சொன்னாரு, யானல் முஹாஜிரி, முஹாஜிர்களே என்று சத்தம் போட்டார். இவர் இங்கால சத்தம் போட்டார், யானல் அன்சார், அன்சாரிகளே என்று சத்தம் போட்டார். இந்த ரெண்டு பேரும் ரெண்டு பக்கத்தாலையும் வந்துட்டார். இந்த கொஞ்சம் சண்டை வர பார்த்து இந்த ரெண்டு சொல்லும் நல்ல சொல்ல மோசமான சொல்ல? நல்ல சொல். முஹாஜிர் ஆக உயர்ந்த சொற்பிரயோகம், அன்சார் உயர்ந்த சொற்பிரயோகம். அப்ப ரசூலுல்லாஹ் ஓடி வந்து என்ன தெரியுமா சொன்னாங்க? அபிதாவல் ஜாஹிலியத்தி வான பைனா அல்ஹுரிக்கும், நான் உங்களுக்கு மத்தியில் இருக்கிறது ஜாஹிலியத்தா பேசுறீங்கன்னு கேட்டாங்க. ஜாஹிலியத்தா பேசுறீங்களே அன்சார் என்று சொல் நல்ல சொல்லிட்டார். என்ன செஞ்சாருன்னா அந்த குறிப்பிட்ட அடிமை முஹாஜிர் ஒரு இனத்துக்கு மாறி பாவிச்சுட்டார், அன்சார இன்னொரு இனத்துக்கு மாறி பாவிச்சுட்டார். வருங்க இப்படி பாவிச்சுட்டார். அதைத்தான் ரசூலுல்லாஹ் அப்படி சொன்னாங்க. அப்ப அதுவும் பிழை, அப்படி பாவிக்கிறது கடுமையான ஒரு பிழை, பயங்கர பிழை. இதே மாதிரி முஸ்லீம்களும் என்ன செய்யலாம் என்றால், என்ன செய்யலாம செய்யறாங்க, என்ன செய்யலாம்னா முஸ்லீம் என்ற சொற்பிரயோகத்தை என்ன செய்யலாம், ஒரு இனத்தில் பாவிக்கலாம். யூதன் மாதிரி எப்படி சொல்லலாம், நாங்க அல்லாஹ்வுடைய தெரிவு செய்யப்பட்ட சமூகம் சொல்றோமா இல்லையா? சொல்றோம். ஒரே குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்ட உயர்ந்த சமூகத்தில் எல்லாருமே நாங்கெல்லாம் பெரிய ஆட்கள்னு சொல்லி ஒரு வகையான எண்ணம் அப்படி இல்லைதானே. மூத்தாயினாலும் தப்பி தவறி நரகத்துக்கு விட்டாலும் பிறகு சொர்க்கத்துக்கு வந்துரு, மனசுலீக்கே இல்லையா எல்லாத்துக்கும். அப்ப இந்த உணர்வு இருந்துட்டு நாங்க எங்களை ஒரு இனம் மாறி காட்டிக்கொண்டோம். பெரும்பாலும் ஒரு இனமாக நாங்க வாழ்ற ஒரு இனமாக காட்டிக்கொண்டோம். அப்ப அல்லாஹ் சொல்ல வாரன் என்றால் அப்படி பார்க்க வாங்க. அல்லாஹ்விடத்துல உயர்ந்தவர்கள் தக்வாவுல உயர்ந்தவர்கள். சும்மா பேரை வச்சு வேறு இல்லை, முஸ்லீம் என்று பேர் வச்சு வேறு. அடுத்த இனங்களோடு, அடுத்த சமூகங்களோடு, அடுத்த இனங்களோடு உறவாடும் போது இந்த கருத்துல நீங்க உறவாடு, நான் முஸ்லீம் நீ காபிர், எனவே என்ன விட நீ சார்ந்த வந்து உறவாடவா அப்படி பார்க்குவான். நீ முஸ்லீமா இருந்தா உனக்கு எவ்வளவு தூரம் தக்குவா இருக்குது, முஸ்லீம் என்றத்தை நீ இனமாக பார்க்கிறியா கொள்கையா பார்க்கிறியா என்று பார்க்க பார்த்து அடுத்த மனிதர்களோட அந்த உறவை பேணுங்கோ சொல்றதுதான் இங்க இந்த ஆயத்து சொல்ல வர கருத்து. எனவேதான் இடையில எல்லாமே அந்த ஈமான் சொல்லிக்கொண்டே வைத்துட்டு இடையில யா யுஹன்னாஸ் என்று விழிச்சுக்கு பேசுறதுக்கு காரணம். இந்த குறிப்பிட்ட இடத்துல வச்சு நாங்க அந்த ஆயத்தை பார்ப்போம். இப்போ அந்த பொதுவா நாங்க பார்க்கிற நேரத்துல அந்த அந்த கருத்து பிரயோகத்தை இந்த ஆயத்தை எங்களுக்கு தரும். அப்ப எனவே இந்த முழு சூறாவும் நாங்க இப்ப சொன்னதன்படி இந்த ஈமானோடு முழுக்க முழுக்க சம்பந்தப்பட்ட, ஈமான கட்டி எழுப்புகின்ற, தக்குவாவை உருவாக்குகின்ற, தக்குவா என்றால் என்ன என்று விளங்கப்படுத்துகின்ற ஒரு சூறாவாக அமைந்திருக்கிறேன்னு சொல்லலாம். இடையில வந்த ஆயத்து கூட ஈமானோடு நேரடியாக சம்பந்தம் இல்லைன்னு சொன்ன நாங்கள் யா அய்யுஹன்னாஸ் என்ற ஆயத்து கூட அந்த கருத்து தருகிறதுன்னு சொல்லி நாங்கள் சொல்றோம். இதுதான் இந்த சூறாட பொதுவாக.